அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மாங்கல்யத்தில் தாலியில் இந்த பொருள் மட்டும் சேர்த்தால் நீங்கள் வாழ்கின்ற வீட்டில் நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும், உங்களுடைய ஆட்சி தான். அந்த அளவுக்கு சக்தி தரக்கூடிய பொருள் தான் இது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் மாங்கல்யத்தில் இந்த ஒரு பொருள் சேர்ப்பதன் மூலம் அந்த வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பொருளை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த செயல்முறை நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து செஞ்சுட்டு வராங்க. காலப்போக்கில் பல்வேறு விதமான மாற்றங்களால் இதை நம்ம மறந்துட்டோமே தவிர ஆனால் இதை நம்ம கைவிடலை. இந்த விஷயம் திருமணமான பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. திருமணம் ஆக வேண்டிய கன்னி பெண்கள் கூட இந்த விஷயம் செய்யலாம். அவங்க செய்யும்போது தங்கச்செயினில் கூட கொஞ்ச நாச்சும் மஞ்சள் கயிறோடு இந்த பொருளோடு சேர்த்து வைப்பது தான் இதனுடைய மகிமை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் ஆக வேண்டிய பெண்கள், கன்னி பெண்கள் இந்த விஷயத்தை செய்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்? அவங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவராகவும் அவங்க நல்ல முறையில் பார்த்துக்கக்கூடிய நபராகவும் அவங்களுக்கு அமைவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச அவங்க ஆசைப்பட்ட நபரே அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் ஆன பெண்கள் இந்த பொருளை மாங்கல்யத்தில் சேர்ப்பதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? அவங்க புகுந்த வீட்டில் ராணி போல வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராணி போலனா அவங்க வச்சுதான் சட்டம், அவங்களுடைய ஆட்சி தான் அப்படின்னு நேரடி பொருள் கிடையாது. அவங்க வாழ்வந்த வீட்டில் அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், முதலிடத்துல அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சுகளுக்கும் அவங்களுடைய கருத்துக்களுக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் முக்கியத்துவம் தருவாங்க. செல்வம் அவங்களால் அந்த வீட்டுக்கு அதிகரிக்கும். கணவருடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவங்க செய்யக்கூடிய வேலையில் நல்ல மரியாதையும் நல்ல ஒரு உயர்வும் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கு அந்த வீட்டில் கௌரவம் அதிகரிக்கும். மேலும் அந்த பெண்ணுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுவதற்கும் நல்ல கௌரவமான வருவாய் வருவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் அந்த பெண் மனதளவிலும் உடல் அளவிலும் பரிபூர்ணமான ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த ஒரு பொருள் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு பெருமையாகவும் இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவளமணி தான். இந்த பவளமணியை எத்தனை எண்ணிக்கையில் பயன்படுத்தணும், எந்த நாளில் எந்த நேரத்தில் திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தில் சேர்க்கணும் அப்படின்னா இந்த பவளமணியை 1, 2, 7 இந்த எண்ணிக்கையில் சேர்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணிக்கைக்கும் அதுக்கேற்ற தனித்துவமான பலன்கள் உண்டு. இந்த பவளமணியை ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை 6 to 7 மணிக்கு காலையில் நீங்கள் இதை மாங்கல்யத்தில் சேர்த்துக்கணும். நீங்கள் உங்கள் மாங்கல்யத்தில் ஒரு பவளமணியை சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வீண் விரயமாகுது அப்படின்னா அது தடுக்கப்படும். உங்கள் கணவர் அனாவசியமாக செலவு பண்ணுறாரு, தேவையில்லாமல் வீட்டில் அதிகமாக பண செலவு ஏற்படுது அப்படின்னா அந்த விஷயம் தடுக்கப்படும். உங்கள் வீட்டில் பணம் வீண் விரயமாவது குறைக்கப்பட்டு செல்வம் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய மாங்கல்யத்தில் 2 எண்ணிக்கையில் இந்த பவளமணியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களாலும் உங்கள் கணவருக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், செய்கின்ற தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். ஒருவேளை வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகி நல்ல இன்க்ரிமெண்ட்டும் சம்பளம் எந்தவித தடையும் இல்லாமல் அடுத்தடுத்த மாதங்கள் நல்ல முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கூட நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு தொழிலும் ஒரு வேலையும் கிடைக்க வாய்ப்புண்டு. குறிப்பாக அந்த வீட்டில் பணப்புழக்கம் எந்தவித தடையும் இன்றி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மாங்கல்யத்தில் 2 எண்ணிக்கையில் இந்த பவளமணியை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் மாங்கல்யத்தில் 7 எண்ணிக்கையில் இந்த பவளமணியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருதுங்க, உறவர்களுக்கிடையே அதிகமான மனஸ்தாபங்கள் ஏற்படுது. இது போல சூழ்நிலையில் உங்கள் மாங்கல்யத்தில் 7 எண்ணிக்கையில் நீங்கள் பவளமணியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு இணக்கம் அதிகரிக்கும், உறவுகளுக்கிடையே நல்ல ஒரு பாசமும் அன்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சில நேரங்களில் கணவன் தப்பான ஒரு உறவில் இருந்தால் கூட இந்த 7 எண்ணிக்கையில் நீங்கள் பவளமணி அணிவதன் மூலம் அந்த தப்பான உறவு கட்டாகி மீண்டும் உங்களிடம் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் மாங்கல்யத்தில் பவளமணி 7 எண்ணிக்கையில் அணிவதன் மூலம் கணவனுக்கு நீண்ட ஆயுளையும் தாலி பாக்கியத்தையும் உங்களுக்கு தீர்க்க சுமங்கலியான ஒரு யோகத்தையும் இது தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நவரத்தன கற்களில் பவளமணியும் முக்கியமான ஒன்று. இந்த பவளத்தை நீங்கள் சுத்தமான பவளத்தை வாங்கி நீங்கள் மாங்கல்யத்தில் அணிவதன் மூலம் இதனுடைய சக்தி ரொம்ப அதீதமாக இருக்கும். மேலும் மாங்கல்யத்தில் எக்காரணத்து கொண்டும் சேஃப்டி பின் இரும்பாலான பொருளை பயன்படுத்தக்கூடாது. மாங்கல்யம் என்பது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. சேஃப்டி பின் என்பது சனீஸ்வர பகவானுடைய அம்சம் பொருந்தியது. இதனால் கணவனுடைய ஆயுள் பாதிக்கப்படும். கணவன் மனைவிக்கிடையே வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதனால் மாங்கல்யத்தில் சேஃப்டி பின் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் அந்த வழக்கத்தை மாற்றிடுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.